ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தோட அடுத்த அப்டேட் எப்போ வரப்போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், செகண்ட் லுக் மற்றும் டைட்டில் எப்போது வெளியாக போகுது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தளபதி அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தோட கதை எந்த மாதிரியான கதையாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, இந்த ஒரு திரைப்படத்தை தீபாவளிக்கு வெளியிட படக்குழு திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான வேலைகளில் படக்குழு தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது ஒரு புதிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது தளபதி அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தோட அப்டேட் இந்த வருடம், அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வெளியாகும் அப்படின்றக்கான அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. முப்பத்தி ஒன்னாம் தேதி நள்ளிரவு தளபதி அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டிலை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். அதனைத் தொடர்ந்து புத்தாண்டு தினத்தில் இந்த திரைப்படத்தோட இரண்டாவது போஸ்டரை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் லுக்கை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக எப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்றத நம்மளால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கணிக்க முடியும். இரண்டு போஸ்டரை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. முப்பத்தி ஒன்னாம் தேதி முதல் போஸ்டரையும் ஜனவரி ஒன்னாம் தேதி செகண்ட் லுக்கையும் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படத்திற்கு டைட்டில் என்னவாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.